Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி மொத்தமாக ஒரு 5 லைனிங் ப்ளவுஸ் வந்து ஸ்டிச்சிங் ஒர்க்குக்காக எடுத்திருக்கிறேன். இப்போ அந்த ஒரு க்ரீன் தான் வந்து தனி வேற ஒரு ஆளுது, இந்த மீதி நாலுமே வந்து வேற ஒரு கஸ்டமருது. அதுக்கான லைனிங்கும் தனியாக எடுத்துக்கிட்டேன். சாரீலேருந்து புடவை ப்ளவுஸ் கட் பண்ணிவிட்டு நம்ம வந்து ப்ளவுஸ் எல்லாமே ஓரடிக்கிறதுக்காக அது தனியாக எடுத்து வச்சுட்டேன். நம்ம அந்தந்த ப்ளவுஸ் தைக்கும்போது கண்டினியூ அதுக்கான நூலில் வந்து அப்படியே நம்ம ஓரமும் அடித்து எடுத்து வச்சிடலாம். இப்போ இந்த ஒரு ப்ளவுஸ் மட்டும் எமர்ஜென்சி அப்படிங்கிறதுனால நான் வந்து கையோட இந்த ப்ளவுஸை மட்டும் அளவு போட்டு கட் பண்ணி ஸ்டிச் பண்ணி எம்மிங் ஊக்கு கட்டி கையோட இதை வந்து இப்போ டெலிவரி கொடுக்க வேண்டியது இருக்குது. இதை முடிச்சதுக்கப்புறம் தான் மீதி இருக்கிற 4 ப்ளவுஸுமே வந்து ஒட்டுக்கா நான் வந்து கட்டிங் போட போகிறேன். நீங்கள் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸ்டிச்சிங் பிடிக்கும் அப்படின்னாலும் ஒரு லைக் போட்டு பாருங்கள். எத்தனை பேத்துக்கு ஸ்டிச்சிங் பிடிக்கும்னு நான் தெரிஞ்சுக்கிறேன். இந்த அளவில் கையில் மட்டும் அரை இன்ச் கம்மி பண்ணிக்க சொல்லிட்டாங்க. அதனால தான் மெஷர்மெண்ட் எடுத்ததுலேருந்து அரை இன்ச் கீழே இறக்கி வச்சிருக்கிறேன். இதுக்கு கொடுத்துருக்கிற லைனிங் பார்த்தீங்க அப்படின்னா ப்ளவுஸ் பிட் தான் கொடுத்துருக்குறாங்க. ப்ளவுஸ் பிட்டு வந்து நம்ம லைனிங்காக போடும்போது அது ஒரு சிலருக்கு வந்து செட் ஆகும், ஒரு சிலருக்கு செட் ஆகாது. ஏன்னா லைனிங் அப்படின்னா அது நம்ம வந்து அந்த ப்ளவுஸ் பீட்டோட நம்ம அந்த ப்ளவுஸ் கிளாத்தோட நமக்கு அது வந்து ஒட்டிக்கும். ஆனால் வந்து இந்த கிளாத் பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல் வாயில் ஜாக்கெட் பெட்டு. இந்த ஜாக்கெட் பெட்டு அந்த மெயின் கிளாத்தோட நமக்கு வந்து அது ஒட்டவே ஒட்டாது. அது ஒரு மாதிரி தனியாக தூக்கிட்டு தான் இருக்கும். அதனால் முடிஞ்ச வரையும் நீங்கள் வந்து ப்ளவுஸ் பிட் வந்து கஸ்டமருக்கு இதுக்காக நீங்கள் வந்து போடாதீங்க. அப்படி கேட்டாலுமே கஸ்டமர் போடலாம் அப்படின்னு சொன்னாலுமே நீங்கள் அதோட ரீசன் வந்து சொல்லுங்கள். லைனிங் தான் நமக்கு வந்து அது வந்து எப்படி நம்ம வந்து ஸ்டிச் பண்ணாலுமே அது ஒரு தடவை அதோட போட்டோம் அப்படின்னா அது வந்து நல்லாவே வந்து அந்த மெயின் ஃபேப்ரிக்கோட நமக்கு வந்து ஒட்டிக்கும். துணி வந்து தூக்கிட்டு இருக்கிற மாதிரியும் இருக்காது. ஒரு சிலர் இந்த மாதிரி போடுறதுனால கூட அவங்களுக்கு வந்து மெயின் கிளாத் வந்து மேலே தூக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் ப்ளவுஸ் வந்து நான் ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கேன். கட் பண்ணி எடுத்துகிட்டு வீட்டில் இருக்கிற கொஞ்சம் ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு 11:30 காட்டு தான் வந்து ஸ்டிச் பண்ண ஆரம்பித்தேன். நானும் வந்து படபடபடன்னு ஸ்டிச் பண்ணிக்கிட்டே தான் இருக்கிறேன். எக்ஸ்ட்ராவாக கிளாத் இருந்தது அப்படின்னா ப்ளவுஸில் நான் வந்து இந்த மாதிரி பர்டிகுலர் டபுள் ஃபோல்டிங் கொடுத்துக்குவேன். ஏன்னா கொஞ்சம் ஸ்டிஃபாக இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக. எப்பயுமே ஒரே மெத்தடு தான் வந்து ஸ்டிச்சிங்க்கு யூஸ் பண்ணுறது. ஏன்னா அப்போ தான் நம்மளால் குயிக்காக சீக்கிரமாகவும் ஸ்டிச் பண்ண முடியும். ஒவ்வொரு தடவையும் ஸ்டிச்சிங்க்கு ஒவ்வொரு மெத்தட் யூஸ் பண்ணோம் அப்படின்னா நம்மளால் வந்து அது அந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். அது வந்து எந்த மாதிரி ப்ளவுஸ்க்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து வேறு மாதிரி ஏதாவது வந்து மாடல் ப்ளவுஸ் அந்த மாதிரி எல்லாம் ஸ்டிச் பண்ணுறோம் அப்படின்னா அந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். ஆனால் வந்து நார்மல் ப்ளவுஸு, லைனிங் ப்ளவுஸு இதுக்கு எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒரே மெத்தட் நீங்கள் யூஸ் பண்ணிங்கனாவே வந்து சீக்கிரமாக ஸ்டிச் பண்ணி முடிச்சிடலாம். இப்போ ஃபர்ஸ்ட் ப்ளவுஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டிச் பண்ணி முடிச்சு அதுக்கு கொக்கியும் கட்டி டெலிவரியும் கொடுத்துட்டேன். ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறமேலு வந்து 4 லைனிங்கையும் வந்து நான் ஒட்டுக்கா போட்டுக்கிட்டேன். போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து கட் பண்ண ஆரம்பிச்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக இப்போ 4 லைனிங் கிளாத்தையும் நான் ஒட்டுக்கா போட்டு தான் வந்து இப்போ நான் கட் பண்ணுறேன். ஃபர்ஸ்ட் கைப்பாட்டு வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். எப்பயுமே வந்து ரொம்ப ஈஸியான மெத்தடு நம்மளோட ப்ளவுஸ் கட்டிங் மெத்தடு. ரொம்ப ரொம்ப ஈஸியாக நம்ம அளவு ப்ளவுஸை மட்டும் வச்சு கரெக்டாக வந்து ப்ளவுஸ் கட் பண்ணி கஸ்டமருக்கு டெலிவரி பண்ணலாம். ஸ்டிச்சிங் அண்ட் கட்டிங் அண்ட் ஸ்டிச்சிங் எல்லாமே வந்து நான் நிறைய வந்து நான் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி மொத்தமாக பார்த்தீங்க அப்படின்னா நான் 5 லைனிங் ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ண எடுத்திருக்கேன். 5யுமே வந்து நான் கம்ப்ளீட் பண்ணிட்டேன். ஆனால் முடிக்கிறதுக்கு தான் பார்த்தீங்க அப்படின்னா டைம் வந்து ஒரு 10 மணி பக்கம் ஆயிடுச்சு. இடையில நமக்கு வீட்டில் இருக்கிற ஒர்க்கையும் வந்து பார்க்கணும். 2 குழந்தைங்க இருக்கிறாங்க, அவங்களையும் வந்து ஸ்கூல்லேருந்து கூட்டிகிட்டு வரணும். அவங்களுக்கு வந்து இதை நான் ஒரு 7 மணி ஆயிடுச்சு அப்படின்னாவே வந்து ஏதாவது சாப்பிட கேட்பாங்க. சீக்கிரமாக அவங்களுக்கு டின்னர் ஒர்க்கையும் நம்ம வந்து செஞ்சு கொடுக்கணும். 7 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணாதான் 8 மணிக்காவது நம்மளால் செஞ்சு முடிக்க முடியும். அதுக்காக தான் அதே மாதிரியே தான் இதே மாதிரி தான் வந்து என்னோடய டே அண்ட் ரொட்டீன் வந்து போயிட்டு இருக்கும். மார்னிங் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பலாம் வந்து சீக்கிரமாக ஸ்டிச் பண்ண உட்கார மாட்டேன். ஒரு 11 மணி 12 மணி அந்த மாதிரி வந்து தான் உட்காருவேன். அதுக்கப்புறமேலு தான் வந்து கட்டிங் பண்ணி ஸ்டிச்சிங் பண்ணி நம்ம வந்து இது பண்ணுறது எல்லாமே. இப்போ கொஞ்சம் வேலை எனக்கு கம்மியாக இருக்குது அப்படிங்கிறதுனால நானே வந்து ஸ்டிச் பண்ணிக்கிறது. அதுவும் இல்லாமல் எல்லாமே எமர்ஜென்சியாக இருக்குது அப்படிங்கிறதுனால நானே வந்து எல்லா குக்கியும் வந்து கட்டி எடுத்துக்கிறது. அதுவும் வந்து நம்ம வந்து பார்க்கணும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா வந்து நாளைக்கு எனக்கு ஸ்டிச் பண்ணுறதுக்கு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 2 ப்ளவுசஸ் தான் இருக்குது. ஆனால் வந்து நான் எடுத்தோம் இதை வந்து நம்ம ஏன் வச்சுக்கிட்டு இருக்கணும், டைமிங் வந்து நம்ம இன்னும் அதிகப்படுத்திக்கிட்டே இருக்கணும். முடிச்சு கஸ்டமருக்கு டெலிவரி கொடுத்துட்டோம் அப்படின்னா அவங்க கேட்டதும் பார்த்தீங்க அப்படின்னா வந்து இந்த இன்னைக்கு வேணும் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து கேட்டிருந்தாங்க. அப்போ நம்ம இன்னும் முதல் நாளே ரெடி பண்ணாதான் அடுத்த நாள் வந்து நம்ம அவங்களுக்கு வந்து டெலிவரி கொடுக்க முடியும். கஸ்டமர் கேட்குற டைமிங்க்கு வந்து கொடுத்து பழகுங்க ப்ளவுஸு. நாளைக்கு எனக்கு ஒர்க்கே இல்லைனாலும் பரவாயில்லை, ஆனால் வந்து நம்ம இதை லேட் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நான் வந்து சீக்கிரமாக அவங்க கேட்குற டைமிங்க்கு நான் வந்து ஸ்டிச் பண்ணி கொடுக்கறது. எப்பயுமே பார்த்தீங்க அப்படின்னா ஒர்க்கை முடிக்க முடிக்கவே ஏதாவது 1, 2 ப்ளவுஸு அந்த மாதிரி வந்து ஆர்டர்ஸ் வந்து வந்துக்கிட்டே தான் இருக்கும். அதனால் அதை பற்றி நான் எதுவுமே வந்து ஃபீல் பண்ணுறதில்ல. நம்ம வந்து ஒர்க் இருக்கும்போது அந்த ஒர்க்கை பார்க்கலாம், ஒர்க் இல்லாதப்ப நம்மளோட மற்ற வேலைகள் எல்லாமே வந்து பார்க்கலாம். வேறு ஏதாவது ஒர்க் இல்லாத டைமில் பண்ண முடியுமா அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு மைண்ட் செட்டில் யோசிச்சுட்டு தான் இருக்கிறேன். அந்த மாதிரி ஏதாவது வீட்டிலேருந்து நம்ம செய்கிற பிஸ்னஸ்லேயே வந்து நம்ம ஸ்டிச்சிங் சம்மந்தமாக வேறு ஏதாவது பண்ண முடியுமா அப்படின்னு வந்து ட்ரை பண்ணிகிட்ருக்கிறேன். கண்டிப்பாக ஏதாவது ஒரு ஐடியா கிளிக் ஆகும். கிளிக் ஆச்சு அப்படின்னாலும் அதையும் வந்து நான் உங்களோட கண்டிப்பாக வந்து ஷேர் பண்ணுறேன். இது ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளுமே நான் ஸ்டிச் பண்ணுறது எல்லாமே உங்களோட வந்து ஷேர் பண்ணுறேன். அப்படி ஷேர் பண்ணும்போது இப்போ ஒரு நாளைக்கு நீங்கள் வந்து ஒரு ப்ளவுஸ் 2 ப்ளவுஸ் அந்த மாதிரி தான் ஸ்டிச் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வீடியோ பார்க்குறாங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு ஒரு 4-5 ப்ளவுஸாவது அவங்க வந்து ஸ்டிச் பண்ணணும். ஒரு நாளைக்கு ஒரு 300 ரூபாயிலிருந்து 500 ரூபாய் வரையுமாவது வந்து வீட்டில் இருந்துட்டு நம்ம தையல் தொழிலிருந்து சம்பாதிக்க முடியும் அப்படிங்கிறத நீங்கள் வந்து புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் 4 ப்ளவுஸுமே வந்து கட் பண்ணிவிட்டு அதுக்கான நூலையும் எடுத்து வச்சுட்டு இப்போ பார்த்தீங்க அப்படின்னா மணி 3:30 ஆகுது. இப்போ தான் வந்து ஃபர்ஸ்ட் ப்ளவுஸு நான் வந்து செகண்ட் ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ண ஆரம்பிக்கிறேன்.
இதுதான் வந்து நான் எடுக்கிற சாண்டல். ஃபர்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா, கொஞ்சம் ஸ்டிஃபாக இருக்கிற கிளாத்து, நமக்கு வந்து சீக்கிரமாக ஸ்டிச் பண்ணுற கிளாத்து, அந்த மாதிரியெல்லாம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு ஸ்டிச் பண்ணுறதுக்கு ரொம்ப ஆசையாக இருக்கும். நான் அந்த ஒரு சிந்தட்டிக் கிளாத் வந்து இருக்குது. அந்த சிந்தட்டிக் கிளாத் பார்த்தீங்க அப்படின்னா நான் லாஸ்ட்டாக தான் வந்து ஸ்டிச் பண்ணுறேன். ஏன்னா அதை ஸ்டிச் பண்ணுறப்ப நமக்கு கொஞ்சம் மைண்ட் அப்செட் ஆகக்கூடாது, கொஞ்சம் டைமிங் வந்து இழுக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் முதல்ல ஈஸியான ஒர்க் எல்லாமே நம்ம முடிச்சிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறமே நம்ம வந்து கஷ்டமாக தைக்கிறதுல எது கஷ்டமாக இருக்கோ அதை வந்து நம்ம வந்து பார்த்துக்கலாம். செய்கிற வேலையை என்ஜாய் பண்ணி செய்யுங்க. அப்போ தான் வந்து அதோட சலுப்பே உங்களுக்கு வந்து தெரியாது. அது ஒரு பெரிய விஷயமாகவும் வந்து தெரியாது. ஒரு 4 to 5 years பேக்கில் பார்த்தீங்க அப்படின்னா வந்து என்ன பண்ணலாம், நம்ம வந்து எந்த மாதிரி பண்ணுனா ஏதாவது இன்கம் வந்து நம்மளால் சம்பாதிக்க முடியும், அதை பண்ணலாமா இதை பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரி ஒரு பல யோசனைகள் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். ஏதாவது பண்ணணும் இல்லைங்களா? நம்ம அப்படியே வந்து நம்ம வீட்டிலேயே இருந்துட்டு நம்ம குழந்தைங்கள பார்த்துட்டு இதே மாதிரியே நம்ம லைஃப் போயிடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு தாட் வந்து இருந்துக்கிட்டே இருந்தது. அப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் சும்மா தான் வந்து டைலரிங் கிளாஸ் போய் கற்றுக்கிட்டேன். எங்கள் வீட்டுக்கார் ஜென்ஸ் டெய்லர் அப்படிங்கிறதுனால நம்ம வீட்டில் மிஷின் இருக்குது, நம்மளோட திங்ஸ் எல்லாமே வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்காகவாது நம்ம வந்து கற்றுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் இருந்தது அப்படிங்கிறதுனால நான் வந்து கற்றுக்கிட்டேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா சரி அதை கற்றுக்கிட்டதுக்கப்புறமே ஆரி ஒர்க் கற்றுக்கலாம் அப்படின்னு ஆரி ஒர்க்கும் கற்றுக்கிட்டேன். அப்புறம் வந்து டைப்ரைட்டிங் கிளாஸ் போகலாம் அப்படின்னு டைப்ரைட்டிங் கிளாஸும் கற்றுக்கிட்டேன். சரி லாஸ்ட்டாக வந்து பியூட்டிஷியன் போகலாம் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு அதுக்கும் வந்து விசாரித்து பார்த்தேன். அப்போ பார்த்தீங்க அப்படின்னா அதோட பட்ஜெட் கொஞ்சம் ரொம்பவே அதிகமாக இருந்தது அப்படிங்கிறதுனால என்னால் அப்போ வந்து போக முடியல. அதாவது நம்ம வந்து தனிப்படியாக இதில் வந்து போகிறப்ப தனியாக வந்து அமௌண்ட் கட்டி கிளாஸ் போகிறப்ப இந்த மாதிரி வந்து ஒரு சில அகாடமியெல்லாம் இருந்தது, இன்ஸ்டியூட்டெல்லாம் இருந்தது. அங்கே வந்து ஃப்ரீ கிளாஸஸ் எல்லாமே எடுத்தாங்க. அந்த மாதிரியாவது நம்ம போய் ஏதாவது கற்றுக்கலாம் அப்படிங்கிற மாதிரியும் வந்து பார்க்கலான்னு பார்த்தேன். அப்பயும் வந்து கொஞ்சம் வந்து வீட்டு சூழ்நிலை சரியில்லை, என்னால் குழந்தைங்கள விட்டுட்டு வந்து வெளியில் போய் கற்றுக்கவும் முடியலை. இந்த மாதிரி வந்து நிறையா தாட் வந்து இருக்கும். நிறைய வீட்டில் இருக்கிற லேடிஸ்க்கு என்ன பண்ணலாம், ஏதாவது பண்ணலாமா, எப்படி வந்து இன்கம் சம்பாதிக்கிறது அப்படிங்கிற மாதிரி வந்து நிறையா தோணும். நமக்கு ஏதாவது ஒரு வழி கிடைக்கும், அது வரையும் நம்ம வந்து எதையாவது ஒன்று முயற்சி பண்ணிக்கிட்டே தான் இருக்கணும். அப்படி நான் வந்து பண்ணினது தான். நான் ஸ்டிச்சிங் முடிச்சோன்னே சரி நம்ம வந்து பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஸ்டிச் பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு ஃபஸ்ட்டு வந்து நான் எங்கள் ஹவுஸ் ஓனருக்கு தான் வந்து அவங்கக்கிட்ட தான் வந்து ஃபஸ்ட்டு ப்ளவுஸ் வாங்கி ஸ்டிச் பண்ணேன். ஒரு பாசிட்டிவ் கமெண்ட் வந்து வந்தது. எல்லாமே கரெக்டாக இருக்குது, ஆனால் வந்து இந்த ஆம்கோல் கிட்ட வந்து எனக்கு கொஞ்சம் சுருக்கம் மட்டும் வருது, துணி தூக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது, அதை மட்டும் கொஞ்சம் சரி பண்ணுங்க போதும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ தான் வந்து எனக்கு ஓகே இது ஒரு பரவாயில்லை, நம்ம வந்து கரெக்டாக தான் ஸ்டிச் பண்ணி கொடுக்குற மாட்டிருக்குது, இன்னும் 2-3 பேர்த்துக்கிட்ட வந்து நம்ம வாங்கி ஸ்டிச் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அப்போ ஒரு தைரியம் வந்தது, ஒரு கான்ஃபிடென்ட் வந்தது. எங்கள் ஹஸ்பண்டுமே வந்து எனக்கு ரொம்பவே வந்து சப்போர்ட்டாக இருந்தாங்க. ஏன்னா அவர் ஆல்ரெடி வந்து ஜென்ஸ் டெய்லர் அப்படிங்கிறதுனால நமக்கு எடுத்தோடனே வந்து யாருக்குமே வந்து பர்ஃபெக்டாக நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிட முடியாது. ஒரு 2-3 தடவையாவது அவங்க தைச்சாங்க அப்படின்னா தான் அவங்களுக்கு எந்தெந்த இடத்துல வந்து கமெண்ட் அந்த மாதிரி மிஸ்டேக்ஸ் எல்லாம் வருது, அதை வந்து நம்ம வந்து சரி பண்ண முடியும் அப்படிங்கிறத வந்து சொன்னாங்க. இதுக்காகலாம் அப்படியே வந்து ஒரு சில டைம் யாராவது வந்து திட்டினாலுமே வந்து ஏதாவது மிஸ்டேக்குன்னு சொல்லி சொன்னாலுமே வந்து இதுக்காகலாம் நீ வந்து ஃபீல் பண்ண அப்படின்னா எப்படி அடுத்தடுத்த இடத்துக்கு வந்து போக முடியும்? என்ன அதில் தப்போ அதை மட்டும் கரெக்ட் பண்ணிக்கோ. இதுக்காக நம்ம வந்து உனக்கு தைக்கவே வராது அப்படிங்கிற மாதிரியெல்லாம் நீ வந்து நினைக்காத அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னாங்க. அதே எனக்கு வந்து ஒரு பெரிய ஒரு இதாக இருந்தது, சப்போர்ட்டாக இருந்தது. அந்த ஒரு தைரியத்திலையும் நான் வந்து என் மேலே இருந்த ஒரு நம்பிக்கையிலையும் நான் கரெக்டாக தான் வந்து ஸ்டிச் பண்ணி கொடுப்பேன், மிஸ்டேக் வராமல் பார்த்துப்பேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு நம்பிக்கையிலையுமே வந்து நான் அடுத்தடுத்து வந்து நிறைய பேர்த்துக்கிட்ட வாங்கி ஸ்டிச் பண்ண ஆரம்பித்தேன். அப்படி வந்தது தான் பார்த்தீங்க அப்படின்னா வந்து இந்தளவுக்கு நான் வந்து கஸ்டமர் வந்து பிக்கப் பண்ணி கொண்டு வந்திருக்கிறது. ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா வந்து நம்ம இருந்த நார்மலாக இருக்கிற இடத்துல இருந்து இப்போ வேற ஒரு இடத்துக்கு நம்ம வந்து வந்துட்டோம் அப்படிங்கிறதுனால எனக்கு திருப்பியும் வந்து கஸ்டமர்ஸ் எல்லாமே கட் ஆயிட்டாங்க. ஓனாக வந்து லேண்ட் இருந்தது, அதை வந்து சின்னதாக வந்து நம்ம வீடு கட்டி குடி போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து இருந்த அமௌண்ட்டெல்லாம் வச்சு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி நாங்கள் வந்து சிம்பிளாக வீடு கட்டி நாங்கள் வந்துட்டோம் அந்த கொரோனா டைமில். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து சுத்தமாக வந்து எந்த ஒரு ஒர்க்குமே வந்து அதுக்கப்புறம் அந்த கொரோனாவில் சரியாகவே இல்லை. சரி எங்கேயாவது ஒரு பக்கம் கடை பார்த்து வைக்கலாம் அப்படின்னாலுமே வந்து அதுவுமே எதுவுமே செட் ஆகலை. சரி ஒரு 2 மாதம்தான் வந்து ஒரு இடத்துல பார்த்து வச்சுருந்தேன், அதையும் வந்து திருப்பியும் எடுத்துகிட்டு வந்துட்டேன். வீட்டுக்கே வந்து அந்த இடம் ஏரியா எனக்கு செட் ஆகலை அப்படின்னு சொல்லி திருப்பியும் நம்ம வந்து வீட்லேயே ஸ்டிச் பண்ணலாம் அப்படின்ட்டு வீட்டுக்கே மெட்டீரியல்ஸு திங்ஸு எல்லாத்தையுமே வந்து எடுத்துகிட்டு வந்தாச்சு. திரும்பவும் பார்த்தீங்க அப்படின்னா வந்து சரி வீட்டில் இருந்து நம்ம நிறைய பேர்த்துக்கு கஸ்டமருக்கு தெரியப்படுத்துவோம், அப்படி வந்து ஓரளவுக்கு நம்மளால் முடியல அப்படின்னா மேற்கொண்டு திருப்பியும் வந்து வேறு எங்கேயாவது கடை பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு தாட் வந்தது. அதுக்கப்புறமே தான் வந்து அந்த புது இடம் புது ஏரியா அப்படிங்கிறதுனால நிறைய பேர்த்துக்கிட்ட சொல்லியும் வச்சுருந்தது. நீங்கள் வந்து பழைய கஸ்டமர்ஸ் எல்லாம் நீங்கள் எடுத்து வச்சுட்டு கால் பண்ணுங்கள், நாங்களே வந்து வாங்கிக்கிறோம், நாங்களே ஸ்டிச் பண்ணி கொண்டு வந்து கொடுத்துட்றோம் அப்படின்னு. ஆனால் வந்து அப்போ யாருமே வந்து அந்த அளவுக்கு வந்து கொடுக்கல. ஃபோன் பண்ணி நமக்கு கூப்பிட்டு கொடுக்குற மாதிரி அந்த மாதிரி இல்லை. அவங்களும் வேறு வேறு கஸ்டமர்ஸ் வந்து பார்த்துக்கிட்டாங்க, டைலர்ஸ் வந்து பார்த்துக்கிட்டாங்க. எல்லாமே வந்து திருப்பி ஃபர்ஸ்ட்லேருந்து புது கஸ்டமராக பிடிக்கிற மாதிரி தான் இருந்தது. அப்போ அந்த ஜீரோலேருந்து திருப்பியும் இந்த 2 வருஷத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நிறையா ஒரு 1 இயர் பக்கமாகவே வந்து நாங்கள் எங்கள் புது இடம் மாறி வந்ததுலேருந்து எனக்கு யாருமே வந்து தெரியவே தெரியாது. ஒரு வருஷத்துக்கு அப்புறம் தான் வந்து இவங்க வந்து டைலரு, இவங்க தைப்பாங்க அப்படிங்கிற வந்து ஒரு விஷயமே வந்து தெரிய ஆரம்பிச்சது. அதுக்கப்புறமே தான் வந்து ஒவ்வொரு கஸ்டமராக நான் வந்து பிக்கப் பண்ண ஆரம்பித்தேன். அவங்களுக்கு தெரிஞ்சவங்க, அவங்களோட ரிலேஷன், அந்த மாதிரி நீங்கள் எல்லாத்துக்கிட்டையுமே வந்து சேம் இதே தான் சொல்கிறது. நீங்கள் வந்து எடுத்து வச்சுட்டு ஒரு கால் மட்டும் பண்ணுங்கள் போதும். நான் அப்போ வந்து கடை வச்சப்ப ஒரு பில் புக் ஒன்று அடிச்சிருந்தேன். அதை வந்து ஒரு பிட் நோட்டீஸ் மாதிரி எல்லாத்துக்குமே வந்து கொடுத்து நீங்கள் இந்த மாதிரி வந்து எடுத்து வச்சுட்டு ஃபோன் பண்ணுங்கள், நாங்களே வந்து வாங்கிக்குவோம், நாங்களே வந்து ஸ்டிச் பண்ணி கொண்டு வந்து கொடுத்துருவோம். ஏதாவது கரெக்ஷன் அப்படின்னா நம்ம வந்து ஃபோனில் பேசிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து எல்லாத்துக்கிட்டையுமே சொல்லி எங்கள் வீட்டுக்கார் வந்து எனக்காக வந்து ப்ளவுஸ் எல்லாமே வந்து ஆர்டர்ஸ் வாங்கிட்டு வந்து திருப்பியும் வந்து ஸ்டிச் பண்ணி கொடுத்தா திருப்பி ரிட்டர்ன் கொண்டு போய் கொடுத்துருவாங்க. அதுக்காக சார்ஜஸ் எல்லாமே வந்து எதுவுமே வாங்க கிடையாது. இந்த புதுசாக நான் வந்து ஸ்டிச் பண்ண ஆரம்பித்தோன்னே புது கஸ்டமர்ஸ் பிடிக்க ஆரம்பித்தப்போ ரேட் வந்து கொஞ்சம் கம்மி பண்ணி தான் வந்து ஸ்டிச் பண்ணேன். முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 100 ருபீஸ்க்கு தான் நான் வந்து ஸ்டிச் பண்ணி கொடுத்துட்ருந்தேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தைக்க ஆரம்பித்தப்போ பார்த்தீங்க அப்படின்னா 50 ரூபாய்க்கு சாதா ப்ளவுஸும் 100 ரூபாய்க்கு லைனிங் ப்ளவுஸும் ஸ்டிச் பண்ணினேன். அதுக்கப்புறமே பார்த்தீங்க அப்படின்னா அதை படிப்படியாக இன்க்ரீஸ் பண்ணிட்டு வந்து 100 ரூபாய்க்கு லைனிங் சாதா ப்ளவுஸும் 200 ரூபாய்க்கு லைனிங் ப்ளவுஸும் ஸ்டிச் பண்ணிகிட்டு இருந்தேன். லாஸ்ட்டாக அந்த கொரோனாக்கு முன்னாடி. அதுக்கப்புறமே வேறு இடம் மாறி வந்ததுக்கப்புறமேலு திரும்பவும் வந்து 70 ரூபாய்க்கு சாதா ப்ளவுஸும் 140 ரூபாய்க்கு லைனிங் ப்ளவுஸும் ஸ்டிச் பண்ண ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் தான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு 6 மாதத்துக்கு ஒரு தடவை அந்த மாதிரி வந்து இன்க்ரீஸ் பண்ணி அதுக்கப்புறம் இப்போ வந்து ஒரு லாஸ்ட்டு 2 இயர்ஸாக பார்த்தீங்க அப்படின்னா 10 10 ரூபா வந்து அந்த வருஷம் ஒரு தடவை தீபாவளி டைமில் வந்து அதிகப்படுத்துகிறேன். இது எல்லாமே ஏன் உங்களோட ஷேர் பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளாலேயும் ஏதாவது செய்ய முடியாதா அப்படின்னு சொல்லி நிறையா பேர் வந்து வீட்டில் இருக்கிற லேடிஸ் வந்து நினச்சிட்டு இருக்கிறீங்க. கண்டிப்பாக வந்து நீங்களும் உங்களுக்கு வந்து எது கரெக்டாக இருக்குமோ, எந்த மாதிரி நீங்கள் வந்து பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத நீங்கள் பாருங்கள். உங்களோட சூழ்நிலை எல்லாமே உங்களுக்கு தான் தெரியும். ஒரு ஏதாவது ஒரு சின்ன ஒரு இது கிடைச்சா கூட அதை பிடிச்சிட்டு நீங்கள் அப்படியே வந்து மேலே வந்துடுங்க. தொடர்ந்து நீங்கள் அதை வந்து முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து உங்களால் வந்து அதில் முன்னுக்கு வர முடியும். கொஞ்ச நாள் ட்ரை பண்ணிவிட்டு அதை விட்டுட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து எதுலேயுமே வந்து முன்னுக்கு வர முடியாது. உங்களால் முடியும், இதில் நம்மளால் முன்னுக்கு வர முடியும் அப்படிங்கிறத நீங்கள் ஃபஸ்ட்டு நம்பணும். அப்படி நீங்கள் நம்பி ஒரு வேலையை செய்ய ஆரம்பிச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களால் முன்னுக்கு வர முடியும். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா நான் இன்றைக்கி ஒரு 5 லைனிங் ப்ளவுஸும் வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சிட்டேன். ஆவரேஜாக பார்த்தீங்க அப்படின்னாலும் ஒரு ப்ளவுஸுக்கு 100 ரூபாய், சாதா ப்ளவுஸ்க்கு 100, லைனிங்க்கு 200ன்னு வாங்கினாலும் 5 ப்ளவுஸ்க்கு வந்து நமக்கு வந்து 1000 ருபீஸ் வந்து வந்துடுது. அதுக்கும் மேலே வந்து 5 சாரிக்கு புடவை ஓரடிக்கிறது. இன்றைக்கி இந்த வீடியோ உங்களோட ஷேர் பண்ணதில் எனக்கு ரொம்பவே வந்து ஹாப்பி. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குற.